அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வருஷமாகுது என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தையே பிறக்கல, நாங்களும் எவ்வளோ மருத்துவம் பார்த்துட்டோம், எத்தனையோ கோவில் குளம்லாம் ஏறி இறங்கிட்டோம், ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாம் முடிகிற மாதிரி இருக்குது ஆனால் நடக்கலை அப்படின்னு புலம்புறவங்களுக்கான பதிவு தாங்க இது. ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுற விழாக்களில் ஒன்று தான் இந்த ஆடிப்பூரம். ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நம்ம அம்பாளை நினச்சி வழிபட்டால் எல்லா நன்மைகளும் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதை போலவே ஆடிப்பூரமும் அம்பிகைக்கு மிகவும் விசேஷமாக கருதப்படுதுங்க. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது 27 நட்சத்திரங்களில் 11வது நட்சத்திரம் தான் இந்த பூர நட்சத்திரம். எல்லா மாதத்துலேயும் தான் பூர நட்சத்திரம் வருது. அது என்ன ஆடி மாதத்தில் வர்ற பூர நட்சத்திரம் மட்டும் இவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாளில் தான் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தப்படும் விழாவும் கொண்டாடப்படுங்க. ஸோ ஆடி மாத பூர நட்சத்திரத்தில் தான் வந்து அம்பாள் தோன்றியதாக புராணங்கள் சொல்லுகின்றது. அது மட்டும் இல்லாமல் 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருத்தரான ஆண்டாள் இந்த ஆடிப்பூரம் நட்சத்திரத்தில் தான் அவதரித்ததாகவும் சொல்லப்படுகின்றதுங்க. குறிப்பாக மகாலட்சுமியின் அவதாரமான ஆண்டாளின் அவதார தினத்தையே நம்ம ஆடிப்பூரம் அப்படின்னு பலவிதமான பெயர்களை கொண்டு கொண்டாடி வருகிறோம். இந்த நாளில் உமாதேவியும் பார்வதியுடைய சக்தி தேவியான உமாதேவியும் இந்த நாளில் தான் தோன்றியதாக கருத்துக்கள் கூறப்படுகின்றதுங்க. ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய மாதமாக, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் அம்மனுடைய சக்தி வந்து அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னை பார்வதி தேவியும் மண்ணில் அவதாரம் எடுத்ததும் இந்த ஆடிப்பூரம் நட்சத்திரம் அன்றுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு தான் அன்னை பராசக்திக்கு வளைகாப்பு திருவிழா நடத்தப்படுங்க. அதனால தான் இந்த நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து கோவில்களில் பிரசாதமாக கொடுக்குற வளையல்களை எல்லாம் நம்ம பெண்கள் அணிஞ்சு கொண்டால் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படின்னும், பிள்ளை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். அப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆடிப்பூரம் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருதுங்க. பூர நட்சத்திரமானது ஆகஸ்ட் 6ஆம் தேதி மாலை 6:42 மணி முதல் ஆகஸ்ட் 7ஆம் தேதி இரவு 9:30 வரை இருக்குங்க. ஆகவே ஆகஸ்ட் 7ஆம் தேதி முழுவதும் ஆடிப்பூர வழிபாட்டினை நம்ம மேற்கொள்ளலாம். ஆடிப்பூரம் அன்னைக்கு திருமண பாக்கியமும் குழந்தை பாக்கியமும் கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து குங்குமம் வாங்கி கொடுத்து வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த அன்னைக்கு சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் வளையல் வாங்கி கொடுத்து உங்கள் கையால் அந்த குழந்தைங்களுக்கு போட்டு விட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது என்ற இந்த நல்ல ஆன்மீக தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.